கோவையில் 18 வயதிற்கு உட்பட்டோருக்கான கொங்கு மண்டல அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோயம்புத்தூர் மாநகராட்சி கூடைப்பந்து மைதானத்தில் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு கோவை காவல் துணை ஆணையர் திவ்யா ஆகியோர் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி இளம் விளையாட்டு வீரர்களை கௌரவித்தனர்.
நான் doctor David Rajan, MD, Ortho One Orthopaedic Speciality Centre. என் கூட இருக்கிறவர் வந்து டாக்டர் சந்தோஷ் சஹானந்த், அவர் தான் கிளினிக்கல் டைரக்டர். நாங்கள் இந்த ஆர்த்தோ ஒன் பாஸ்கெட்பால் டோர்னமெண்ட் நடத்தியிருக்கிறோம். இது சாதாரண டோர்னமெண்ட் அல்ல, இது ஸ்போர்ட்ஸ் மெடிசன் டோர்னமெண்ட். அதான் இதில் வித்தியாசம். இதுதான் முதன்முறையாக எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவிலே இந்த மாதிரி sports medicine basketball meet tournament இதுதான் முதல் முறை என்று நாங்கள் கருதுகிறோம். என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க முதல்ல எல்லா பிளேயர்ஸ்க்கும் 500 பிளேயர்ஸ் போல் எல்லாருக்கும் ஃபிசியோதெரப்பி டிபார்ட்மெண்ட்லேருந்து டாக்டர் சந்தோஷ் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்க்ரீனிங் பண்ணாங்க. அவங்களுடைய ஹைட் எவ்வளோ இருக்குது, அவங்களுடைய என்டியூரன்ஸ் எவ்வளோ இருக்குது, அவங்களை எவ்வளோ தூரம் ஜம்ப் பண்ண முடியுது, அவங்களுடைய வீக்னஸ் என்ன, அவங்களுடைய கால் வளைஞ்சிருக்குதா, அந்த மாதிரி பலவிதமான பிரச்சனை இருக்குதான்னு பார்த்து ஸ்க்ரீனிங் பண்ணோம். நீங்கள் வெளிநாட்டிலலாம் நல்லா விளையாடுறாங்க அப்படின்னா அவங்க ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க, அங்கே கரெக்ட் பண்ணுவாங்க, ஃபிசிக்கல் தெரப்பி கொடுப்பாங்க, என்ன பண்ணக்கூடாது என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க, டயட்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதுபோல் நாங்களும் இந்த தடவை இந்த ஸ்க்ரீன்லாம் பண்ணி அவங்கள விளையாட வச்சுருக்கிறோம்.